தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் மாமன்ற கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. தூத்துக்குடியில் பக்கிள் ஓடையை அகலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநகராட்சி கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சியின் சாதாரண கூட்டம் கூட்ட அரங்கில் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
அப்போ மாநகராட்சி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மண்டல கூட்டம் கிட்டத்தட்ட 11 மாதம் நடத்தி முடிந்தது. 2500 மேற்பட்ட மனுக்கள் வந்திருக்கு. அனைத்துமே தீர்வு பெற்றாச்சு. சாலை வந்து பெண்டிங்காக இருந்தது. சாலையும் வந்து நம்ம வந்து முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க, உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணைக்கிணங்க பல்வேறு பயன்பாடுகள் உருவாகியிருந்தாலும் சாலை கிட்டத்தட்ட 972 சாலையுமே உருவாக்கப்பட்டது. அதுபோல் எக்ஸ்ட்ரா யார் யார் மக்கள் கோரிக்கைகள் வருதுன்னு சேர்த்து விடப்படும். அப்போ உங்களுக்கு மக்கள் ஓடையில் வந்து 2023ல முதலமைச்சர் வந்தாங்க. எல்லாம் நம்ம சிசிஎம் இருக்கட்டும், எம்பி நம்ம அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து எல்லா நம்ம துறை செக்ரட்டரியிலேருந்து எல்லாரும் வந்தாங்க. ஓடையில் ஒரு சில இடத்துல மேலே ஏறுது, அப் அண்ட் டவுன் இருக்கிறதுனால வந்து அந்த ஓடையை வந்து அகலப்படுத்தலாம்னு சொல்லி பார்த்து பாதிப்பு இல்லாமல், அது சில இடத்துல அகலமாக இருக்கும். இன்றைய தேவையில் வெளியூர்ல தண்ணி வந்தால் காணாது. இருந்தாலும் வர்ற காலத்தில் நகரத்தை பாதிக்கக்கூடாதுன்றதுக்காண்டி வருங்காலத்தில் கிட்டத்தட்ட அந்த ஓடை 6 கிலோமீட்டர் இருக்குது. அது எந்தெந்த இடத்துல அகலப்படுத்தலாங்கிற ஒரு முயற்சியும் நடைபெற்றிருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்மளோட பார்க் சைட்டில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் 206 இருக்குன்ட்டு. அதில் குறிப்பாக 50 வந்து பொதுமக்கள் பயன்பாடுக்குள்ளது. வாக்கிங் ட்ராக்காக இருக்கட்டும், அந்தந்த இடத்துல வாக்கிங் ட்ராக்கோட அந்தந்த பகுதிக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கோம். அது வந்து அந்த ரன்னிங் ஜிம் பார்த்துருப்பீங்க நீங்கள். ராஜாஜி பார்க்கில் மட்டும்தான் இருக்குது, ரோச் பார்க்கில் கொஞ்சம் இருக்குது, அதை விட்டா நம்மளோட முத்துநகரில் இருக்குது. கிட்டத்தட்ட 11 பார்க் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம பார்த்துருக்கோம். அதை நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம முதல்ல நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரோட ஒரு பாலிசி தான், எல்லாத்துக்கும் சரியாக கிடைக்குங்கிறது. ஒரு 11 park, MGR park, Rajaji park, Dhanasekar Nagar, SSR colony Nagar park, Muthunagar, அதெல்லாம் நம்ம கடற்கரை, ரோச் ஒன்று, ஹவுசிங் போர்டில் ஒரு பார்க் இருக்குது, கோல்டன்புரம், 7வது வார்டுனா அது வந்து சென்ட் மேரிஸ் காலனிம்பாங்க, 7வது வார்டுங்கிறது அடையாளத்துக்கு போட்டிருக்கேன். மாசிலாமணிபுரம்னா புதியதாக பழைய ஆர்டிஓ சேர்க்கப்பட்டது கங்கா பரமேஸ்வரி பார்க். இதில் எல்லாமே வந்து வருங்காலத்தில் அந்த ரன்னிங் எக்ஸசைஸ் பண்ணுற ஜிம் நிறுவப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, சாலையோர கடை கிட்டத்தட்ட ஒரு 8500 மேற்பட்ட கடை கொடுத்தாச்சு. அவங்களோட வாழ்வாதாரமும் உயர்த்தணுங்கிறதுக்காண்டி பல்வேறு நடவடிக்கை எடுத்து வந்தோம். இருந்தாலும் ஒரு சில இடத்துல இப்போ நேரத்தில் இரவோட இரவாக கடையை சில இடத்துல போடுறாங்க, அதுக்கு அனுமதி கிடையாது. எந்த இடத்துல ஒதுக்கப்பட்ட இடமோ அதில் மட்டும் தான் போடணும். மற்ற கடை உடனடியாக அப்புறப்படுத்தப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் நம்மளோட டர்ஃப் கோர்ட் கிட்டத்தட்ட ரெடி, பயன்பாட்டுக்கு வந்துடும் 10 நாள்ல. இருந்தாலும் அதில் ஆண் பெண் இல்லாமல் நிறைய ஆன்லைனில் கோரிக்கை, நிறைய ஃபோன் காலு, அது ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து தான். எப்படி பெண்களுக்கு முன்னுரிமை நம்ம முதலமைச்சர் கொடுக்காரோ ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து தான். அது என்ன டைமோ அதுபடி வந்து டைமிங் பிரிச்சிடலாம். அப்புறம் டிஜிட்டல், அதாவது இப்போ வந்து முதல்ல வந்து இப்போ ஒரு 10 வருஷமா பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் போர்டு இருக்கு விளம்பரத்தில். அதுதான் இப்போ கலாச்சாரம். அதை வந்து சோத்துல ஓட்டிங்கன்னா யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. நம்ம வால் போஸ்டர் எடுத்தாலே கிழிச்சிடுறோம். டிஜிட்டல் விளம்பரம் பண்ணுங்கிறது அந்த சென்ட்ரல் மீடியனு நம்மளோட பஸ் ஸ்டாப்பு, சில பிரைவேட் ஏஜென்சி அந்தந்த மேடையில் டிஜிட்டலாக வச்சிருக்காங்க. இந்த மாதிரி சைன் போர்டில் பண்ணலாம். நான் டிஜிட்டல் போர்டுனால ஊர்ல நிறைய இடத்துல காற்றுல விழுது. நம்ம ஊர்ல அது அதிரடியாக நடவடிக்கை எடுக்கல. நான் வைக்கக்கூடாது. இப்ப கல்யாணம் முடிக்காங்கன்னா மண்டபம் வாசல்ல கொண்டு வச்சாங்க. மண்டபக்காரங்களை வந்து உள்ளே அவங்களோட பார்க்கிங்கோ டிஜிட்டல் போர்டை வாசல்ல கட்ட அறிவுறுத்தல் இருக்கு. நிறைய இடத்துல உளுந்தது. இப்போ நம்ம வெயிலுக்கு போட்ட பந்தல் கூட கலத்தியாச்சு. ஏன்னா காத்தடி காலம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் நம்ம பகுதியில் தென்மேற்கு பருவக்காற்று குற்றாலத்துல இருந்து இங்கே வந்த காற்று வரும். ஆனால் போர்டு வந்து அறவே தவிர்க்கவும், வச்சா உடனே அப்புறப்படுத்தப்படுங்க என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இதுதான் இப்போதைய கோரிக்கை. கூட்டம் ஆரம்பம். ராஜாஜி பார்க் பிரச்சனை இருந்தது, டூல் போர்டில் மாற்றம் வந்து சரியாயிடுச்சு. இந்த கருப்பு லைன் போடுறதுக்கு 2013 அதிமுக ஆட்சி காலத்துல இருந்து அது நிறைவு பெறவில்லை. 278 கோடிக்கு நடந்திருக்கு. அது பைப்பு போட்டு போடாம விட்டு விட்டு இன்னும் அது தொடர் கதையா போயிட்டு இருக்கு. ஸ்மார்ட் சிட்டில எடுத்தவங்களும் எடுத்திருக்காங்க. அதை முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி தான் உடனடியாக எல்லா பகுதியும் இருக்கு. அதுல உங்க பகுதியும் இருக்கு தெரியும். லைன் போட்டிருக்காங்க. சார்ஜ் பண்ண சார்ஜ் பண்ண அதை கட்டாகி போய்கிட்டே இருக்கு. அப்ப அந்த லைனை தோன்றதுக்கு யாரு கொடுத்துருக்கோமோ அவங்க தான் அந்த லீக்கை பார்க்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது நான் சொல்லிடுறேன், 16, 17, 18ல பாதாள சாக்கடை கிடக்கு. அதுலயும் லைன் உடையுது. நம்ம ஒரு கண்ணை மாமன்ற உறுப்பினர் சொன்னாரு. அதை அவங்க தான் பார்க்கணும். இதை நான் திருப்பி திருப்பி போன மீட்டிங்கும் சொன்னேன், முந்தின மீட்டிங் சொன்னேன். கோஆர்டினேஷன் இல்லாம இதை சக்சஸ் பண்ண முடியாது. பாதாள சாக்கடை நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் நம்ம அமைச்சர் மூலியமா, உள்ளாட்சித்துறை அமைச்சர் மூலியமா கிடைத்தாலும் அது நம்ம கவுன்சிலர் வந்து கூட இருக்கணும். நான் உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். திருப்பி நான் உங்களோட அதிகாரிகள் உங்க முன்னாடி இருக்காங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன். திருப்பியும் அறிவுறுத்துறேன். இது போக சாதாரண லீக் வந்தா, பழைய மெயின்ல வந்தா புது லைன்ல போடுறதுக்கு லீக் பார்க்க வேண்டாம்னு சொல்லியிருக்கோம்.